bigboss season எயிட்டோட தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் இன்னைக்கு நாமினேட் ஆகிருக்கக்கூடிய ஏழு பேர்த்தில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமினேட் ஆயிருக்கவங்க யார் யார் நமக்கு தெரியும். முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், விஜய் விஷால், தீபக், அருண், பவித்ரா அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இவங்களில் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவங்களை தவிர ரயானு இருக்கிறாரு, அவர் டிடிஎஃப் வாங்கி ஃபைனலுக்குள்ளே போயிட்டாரு. அதை தவிர பார்த்தீங்கன்னா எக்ஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு நிறைய பேர் உள்ளே வந்து நம்ம பிக் பாஸ் வீடே ஒரே கலகல கலகலன்னு இருக்குது. இந்த ஏழு பேர்த்தையும் குழப்பி விடுறதுக்காகவே அந்த எக்ஸ் கண்டஸ்டண்ட்டை உள்ளே விட்டு பயங்கரமாக குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த புதுசாக வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே. இந்த வாரம் ஆடி ஆட்டம் என்ன அப்படின்னு ஒரு டாஸ்க் வச்சு அவங்கவுங்கள ஆட விடுறாங்க. செம்மையாகவும் ஆடுறாங்க. ஒரு சிலரோட ஆட்டத்தை பற்றி நம்ம சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னாலும் பெரும்பான்மையானவங்க ரொம்ப நல்லா ஆடுறாங்க. அதுலேயும் ஜாக்லின் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஆடினாங்க. விஜய் விஷால் கூட ரொம்ப நல்லா ஆடினாரு. அவங்கவுங்களுக்கும் ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க. அந்த கேரக்டர் படி அவங்கவுங்க ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ முத்துக்குமரன் பார்த்தீங்க அப்படின்னா மாசாங்க அவர். ரெண்டு லட்சத்து நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு ஓட்டுங்க. யார் வாங்குவா இவ்வளோ ஓட்டு? மொத்தமே போலாயிருக்கதே பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்து ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொரு ஓட்டு தாங்க. அதில் இந்த மனுஷன் மட்டுமே ரெண்டு லட்சத்து நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு ஓட்டு வாங்கியிருக்காருன்னா இவரை நம்ம என்னன்னு சொல்றது? அந்த அளவுக்கு மாசுங்க முத்துக்குமரன். முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு பர்சன்டேஜ் இருக்கிறாரு. எப்போதுமே நம்பர் ஒன் பொசிஷன் தான் முத்துக்குமரன். அவரை அசைச்சிக்கவே முடியாது. மக்களோட ஓட்டு என்னைக்குமே முத்துக்குமரன் தான் அப்படின்றத தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கிற அந்த முதலிடத்தை விட்டு கொடுக்காம தொடர்ந்து அப்படியே தான் இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டு சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தோரு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஒரு லட்சத்தை தாண்டிட்டாங்க. அதாவது எப்போதுமே முத்துக்குமரனுக்கு பாதியாகவே இந்த வாரம் ஃபுல்லாகவே இருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போவும் அதே மாதிரி தொடர்ந்து முத்துக்குமரன் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காரோ அதில் பாதி ஓட்டு சௌந்தர்யா வாங்கியிருக்காங்க, பதினெட்டு புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்டேஜ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்துட்டாங்க. விஜய் விஷால் தானே இத்தனை நாள் இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லின் வந்துட்டாங்க. ஓட்டு மாறிக்கிட்டே இருக்கு பாருங்களேன். ஜாக்லின் பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது பத்து புள்ளி மூணு ரெண்டு பர்சன்டேஜுங்க. நாலாவது இடத்துல விஜய் விஷால் இருக்காரு, அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினேழு ஓட்டு. ஜாக்லினுக்கு விஷாலுக்கு ரொம்பலாம் பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரு முந்நூறு ஓட்டு தான் வித்தியாசம் இருக்கும். விஜய் விஷாலோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ரெண்டு ஏழு பர்சன்டேஜ். அடுத்து தீபக் இருக்காரு. தீபக்கு அருண் இவங்க ரெண்டு பார்த்தீங்கன்னா ஓரளவு அப்படியே நியரஸ்டாக இருக்காங்க. தீபக் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொம்பது ஓட்டு. அருண் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி பதினாறு ஓட்டு.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே ரேஞ்சில் தான் இருக்காங்க. இவங்களோட ஓட்டு வாக்கு வித்தியாசமும் கண்டிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஜாக்லின், விஷால், தீபக், அருண் இவங்க நாலு பேர்த்துக்குமே இடம் மாறிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இவங்க நாலு பேர்த்துக்குள்ளே இவங்க இருப்பாங்க, இவங்க போயிடுவாங்க அப்படின்றத நம்மளால் தெளிவாக சொல்லவே முடியாது. கடைசி இடத்துல பவித்ரா இருக்காங்க. அழகு தேவதைன்னு சொல்லலாம், டாஸ்க்கை சூப்பராக பண்ணுறாங்கன்னு சொல்லலாம், ஒரு நல்ல குட் சோல் அப்படின்னு கூட நம்ம அன்ஷித்தை சொல்லிட்டு போனாங்க. அப்படிப்பட்ட பவித்ரா தாங்க இந்த வாரம் தொடர்ந்து கடைசி பிளேஸ்லேயே தான் இருக்கிறாங்க. ஐம்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. எட்டு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜ் தான். கண்டிப்பாக இந்த வாரம் இவங்க நம்ம பிக் பாஸ் சீசன் எயிட் வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க அப்படின்றது கன்ஃபார்மாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இவங்க மட்டும் எலிமினேட் ஆக மாட்டாங்க. கண்டிப்பாக இன்னும் ஒருத்தர் நிச்சயமாக எலிமினேட் ஆவாங்க, வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒருத்தர், அதாவது இன்னும் மொத்தமாக இந்த வாரத்தில் மூணு பேர் எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா அப்படின்னா பவித்ரா நம்பர் ஒன்னா வெளியில் போகிறாங்க அப்படின்னா மீதி இருக்க ரெண்டு இதில் அருண், தீபக், விஜய், விஷால், ஜாக்லின் இவங்க மூ நாலு பேர்த்துல யாராவது ரெண்டு பேர் கண்டிப்பாக வெளியில் போவாங்க. அது யார் அப்படின்றது தெரியல. மேபி யாராவது ஒருத்தரை மட்டும் வெளியில் அனுப்பிட்டு பணப்பெட்டி டாஸ்க் வச்சு அதை ஒருத்தர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வச்சாலும் வைப்பாங்க. பணப்பெட்டி இவங்க நாலு பேர்த்துல ஒருத்தர் தாங்க கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சொல்ல முடியாது. சௌந்தர்யா எப்பவுமே தொடர்ந்து செகண்ட் பிளேஸில் தான் இருக்காங்க. முத்துக்குமரன் தான் ஜெயிப்பாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி சௌந்தர்யாவுக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் சௌந்தர்யா கூட அந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் வின்னர் முத்துக்குமரன் தான். மீதி இருக்கிறவங்களும் யார் பணப்பெட்டி எடுத்துகிட்டு போக போகிறா, யார் முதல்ல அந்த அஞ்சு முக்கியமான கண்டஸ்டன்ட்டுக்குள்ளே இருக்க போகிறா அப்படின்றதே நம்ம இன்னும் ரெண்டு நாளில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணி நம்ம அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவோம்.